மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. அன்பார்ந்த ஆறுபடை அருள் youtube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருப்புகழ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீட்டினுடைய திருப்புகழில் நாற்பத்தி நாலாவதாக வரக்கூடிய திருப்புகழ் திருச்செந்தூர் திருப்புகழ் மற்றும் பழனி திருப்புகழ் தான். மற்ற படை வீடுகள் திருப்புகழ் எல்லாமே எண்ணிக்கையின் அடிப்படையில் முற்று பெற்றது. சரி வாங்க நம்ம இன்றைய திருப்புகழ் பதிவு வந்து பார்த்தரலாம். அதற்கு அப்புறம் நம்ம முருகர் பக்தர் எல்லோருமே இடையில வந்து ஒரு மிராக்கல் வீடியோ ஒன்று போடுங்க சிஸ்டர், நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கோம், நீங்கள் வந்து போடுறதே இல்லைன்னு கேட்டிருக்கீங்க. மன்னிக்கவும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முருகப்பெருமானை நிகழ்த்திய அற்புதங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். நாளைக்கு ஒரு வீடியோ பதிவு வரும், மறக்காமல் எல்லோருமே பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் துதியை பார்த்து விட்டு நம்ம திருப்புகழ் பதிவு வந்து பார்க்கலாம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மா மலரான் நோக்குண்டாம் மேனி நுடல்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. முதலாவது படைவீடாகிய திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. முளை முகந்திமிர்ந்த கலவையுந் துளங்க முறுவலுஞ்சி வந்த கனிவாயும் முருகவிழ்ந்துதிர்ந்த மலர்களுஞ் சரிந்த முகிலுமின்ப சிங்கி விழிவேலும் சிலை முகங்கலந்த திலதமுங் குளிர்ந்த திருமுகந்ததும்பு குருவேர்வும் தெரிய வந்து நின்ற மகளிர் பின் சுழன்று செயலழிந்துழன்று திரிவேனோ. மலைமுகஞ் சுமந்த புலவர் செஞ்சொல் கொண்டு வழி திறந்த செங்கை வடிவேலா வளர்புனம் பயின்ற குரமடந்தை கொங்கை மணிவடம் புதைந்த புயவேலே. அலைமுகந்தவழ்ந்து சினை முதிர்ந்த சங்க மலரி வந்து கஞ்ச மலர் மீதே அலிகளந்திரங்க இசையுடன் துயின்ற அரிய செந்தில் வந்த பெருமாளே.
அடுத்ததாக மூன்றாவது படை வீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க.
முத்துக்குச் சிட்டுக் குப்பி முடித்துச் கைப்பிற் சுற்றியு முற்பக்க திற்பொற் புற்றிட நுதல்மீதே. முக்கியப் பச்சைப் பொட்டிட்டணி ரத்னச் சுட்டிப்பொற் பட்டிவை முச்சட்டைச் சித்திரக் கட்டழ கெழிலாட. தித்திக்கச் சொற்சொற் றுப்பிதழ் நச்சுக்கட் கற்புச் சொக்கியர் சொப்புக்கு கக்கச் சுப்பெரு தனமேறு. திட்டத்தைப் பற்றிப் பற்பல லச்சைக்குட் பட்டுத் தொட்டுயிர் சிக்கிச் சொக்கிக் கெட்டிப்படி யுழல்வேனோ. மெத்தத்துக் கத்தைத் தித்தியி னிச்சித்த திற்பத்தத்தொடு மெச்சிச் சொர்க்கத்திற் சிற்பர மருள்வாயே. வித்தைக்குக் கர்த்ரு தற்பர முக்கட்சித் தற்குப் புத்திர விசித்திரச் செச்சைக் கத்திகை புனைவோனே. நித்தியக்கர் பத்திற் சித்தர்க ளெட்டுத் திக்குட்பட்டவர் நிஷ்டைக்கற் புற்ற பத்தர்கள் அமரோரும். நெட்டுக்குப் புட்பத்தைக் கொடு முற்றத்து றட்சிக்கப் பழ நிக்குட்ப டத்துக் குற்றுறை பெருமாளே.
நான்காவது படைவீடாகிய சுவாமிமலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஐந்தாவது படைவீடாகிய திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.